சென்ற ஆண்டு 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 12ஆம் தேதி தண்ணீர் திறக்கப்பட்டது. அன்றைக்கு நம்முடைய விவசாயிகள் பெருமளவில் சம்பா நடக்கூடிய இடத்தில் நிலத்தில் கூட குறுவையை சாகுபடி செய்தார்கள். நல்ல விளைச்சல் வந்தது. அந்த விளைச்சலை நல்ல விலைக்கு நம்முடைய விவசாயிகள் விற்றார்கள். அதே போல 2023ஆம் ஆண்டும் இன்றைக்கு குறுவை சாகுபடி ஜூன் 12ஆம் தேதி திறக்கப்பட்டது. கடைசி நேரத்தில் தண்ணீர் தட்டுப்பாடு இருந்தாலும் கூட குறுவை நன்கு விளைந்து நல்ல விலைக்கு விற்றார்கள். ஆனால் இன்றைக்கு மத்திய அரசாங்கம், கர்நாடக அரசு சென்ற ஆண்டு வழங்க வேண்டிய 99 டிஎம்ஸ் தண்ணீரை இன்றைக்கு சென்ற ஆண்டு வழங்கியிருக்க வேண்டும். அப்படி வழங்கியிருந்தால் இன்றைக்கு மேட்டூருக்கு தண்ணீர் வந்திருக்கும். அதே போல இந்த ஆண்டு ஜூன் மாதம் வழங்க வேண்டிய 9.19 டிஎம் தண்ணீரை இன்றைக்கு கர்நாடக அரசு.